Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாகர்கோயிலில் நம்ம நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு சாதனம் வாங்கியிருந்தோம் தெரியுமா? அதான் என்னெல்லாம் வாங்கியிருந்தோன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா துணி துவைக்கிறதுக்கு பெரிய ஒரு டப்பு வாங்கியிருக்கு. குவாலிட்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது. அப்புறமா பாத்திரம் கழுவி வைக்கிறதுக்கு பெரிய ஒரு கூடை வாங்கியிருக்கேன். இதுவும் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கண்ணாடி கப்பு ஆறணும் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. ஓப்பன் பண்ணும் அங்கேருந்து வரும்போது எல்லாம் ஒழுங்காக தான் இருந்துச்சு. காரில் வச்சு கொண்டு வந்ததில் ஒரு கப்பு உடஞ்சிருந்தது. அது எங்களோட கேர்லெஸ் தான். கப்பெல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து எனக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்துன்னு எடுத்தேன். ஆனால் வரும்போது ஒரு கப்பு உடஞ்சிடுச்சு. பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? நாங்கள் தான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம். அப்புறமா நாங்கள் ரெண்டு பேர் தான், அதனால சின்ன ஒரு பிரியாணி அண்டா வாங்கியிருக்கோம். அப்புறமா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு கூடை. இதெல்லாம் ஆன்லைனில் ரேட் அதிகம்தான். இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்து தான். மீஷோலெல்லாம் இது வந்து ஒரு இருநூறுவா இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. நமக்கு இது ஒர்த்து தான். அப்புறமா குட்டி சீனி சட்டி, இது சில்வரு, ஆனால் சின்ன சைஸ் தான், நல்லா இருக்குது. கைப்பிடியெல்லாம் இருக்குது, நல்லா வெயிட்டாட்டே இருக்குது, குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அப்புறமா ஒரு வாட்டர் பாட்டில், இதுக்குள்ளாடி இன்னொரு வாட்டர் பாட்டில் இருக்குது. இதுக்குள்ளாடியே ஸ்டிக்கரு எல்லாமே இருக்குது. குட்டி வாட்டர் பாட்டில் தான் க்யூட்டாக இருக்குது. இந்த ஸ்ட்ரா வந்து தனியாக தான் கொடுப்பாங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. பாட்டிலுக்குள்ளாடி இருக்காது, பில் போடிய இடத்துல தான் அவங்க தனியாக தான் கொடுப்பாங்க. நான் இப்போ பாட்டில் வந்து யூஸ் பண்ணலை, அதனால இந்த ஸ்டிக்கரை நான் இப்போ you open பண்ணலை. யூஸ் பண்ணும்போது இந்த ஸ்டிக்கரை எடுத்துக்கலாம். அடுத்து நான் ஸ்ட்ராயை உள்ளே வச்சு பார்த்தேன். பாட்டிலோட ஸ்ட்ரா வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. இனி இதை கட் பண்ணி தான் வைக்கணும்னு நினைக்கேன். மூட முடியாது, பாட்டிலை ரொம்ப லென்த்தாக இருக்குது.
சரி ஓகே, ரொம்ப ஷார்ட்டாக தராமல் லெந்தாவாவது தந்தாங்களேன்னு கட் பண்ணி இனி யூஸ் பண்ணலான்னு வச்சாச்சு. அப்புறமா குட்டி வாளி, நம்ம கல்யாண வீட்டில எல்லாம் கறியெல்லாம் எடுத்து ஊற்றுவாங்க தெரியுமா, அந்த குட்டி வாளி. ரொம்ப பெருசு கிடையாது, மீடியம் சைஸும் கிடையாது, கொஞ்சம் சின்னது தான். பார்க்க க்யூட்டாக இருந்தது, அதனால் எடுத்தாச்சு. அப்புறமா கரண்டி, அங்கே போனால் மறக்காமல் நீங்கள் வாங்க வேண்டியது கரண்டி தான். குவாலிட்டிலையும் சரி வெயிட்டும் சரி எல்லாமே நல்லா இருந்தது. அதனால் நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் வாங்கிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.